And uh, you be sure just say just what the tape says.
ஒலிநடாக்கள் சொல்லுவதையே சொல்ல நீங்கள் நிச்சயமுள்ளவர்களாயிருங்கள்.
Don't say nothing else, see? Because I don't say that of my own. It's Him that says it.
வேறொன்றையும் சொல்லாதீர்கள். புரிகின்றதா? காரணம், இதை நான் என் சுயமாய் சொல்லவில்லை, தேவன்தான் இதை கூறுகிறார்.
ரஷ்யாவில் இதை ராணுவத்தில் பணிபுரிந்தவர்களின் நன்மைக்காகவும் வேற மாணாக்கராகிய உங்களுக்கும் கூறுகிறேன். நீங்கள் ரஷ்யாவை குறித்து சந்தடி செய்தும் சத்தமிட்டுக் கொண்டும் இருக்கிறது என்ன? குண்டு போடப்பட்டால் அதற்கான பாதுகாப்பிடம் ஒன்றை நீங்கள் கட்ட வேண்டும் என்று நான் கூற நீங்கள் கேட்டதில்லை. நீங்கள் ஏன் ரஷ்யாவை குறித்து சந்தடி செய்கிறீர்கள்? ரஷ்யா ஒன்றுமில்லை, எந்த யுத்தங்களையும் அவர்கள் ஜெயிக்கப் போவதில்லை. அவர்கள் எந்த உலகத்தையும் ஜெயிக்கப் போவதில்லை. கம்யூனிசம் எந்த உலகத்தையும் ஜெயிக்கப் போவதில்லை. ஜனங்களுக்கு என்ன நேர்ந்தது? தேவனுடைய வார்த்தை தவறி போகுமா? இது ஒலிநாடாவில் பதிவு செய்யப்படுகின்றது. நான் இப்பொழுது உலகத்துக்கு அல்லது இந்த ஒலிநாடாக்கள் எங்கெல்லாம் செல்கின்றனவோ அவர்களிடத்துக்கு பேசுகிறேன். இங்குள்ள ஜனங்களாகி நீங்கள் எனக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, இதை நம்புங்கள். ரஷ்யா, கம்யூனிசம் இவை ஒன்றையும் ஜெயிக்க போவதில்லை. தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் தவறி போக முடியாது. ரோம மார்க்கமே உலகத்தை ஜெயிக்க போகின்றது. நாம் தானியேலின் தரிசனத்தை எடுத்துக்கொள்வோம். அது தேவனுடைய வார்த்தை. ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் ஆகிய நீர் இந்த பொன் தலை பாபிலோன், நமக்கு பின் வேறொரு ராஜ்யம் எழும்போம், அது வெள்ளி. புரிகின்றதா? அதுதான் மேதிய பெர்சிய ராஜ்யம். வேறொன்று கிரேக்க சாம்ராஜ்யம், அது மகா அலெக்சாண்டர். அடுத்து வருவது ரோமாபுரி. கம்யூனிசத்தை குறித்து அங்கு ஒன்றுமே சொல்லப்படவில்லை. ரோமாபுரி உலகத்தை வென்றது. இயேசு கிறிஸ்து ரோம சாம்ராஜ்யத்தின் ஆளுகையின் போது துன்புறுத்தப்பட்டார். அவர் முதலாவதாக ரோம சாம்ராஜ்யத்தின் ஆளுகையின் போது தோன்றினார். அவர் வரப்போகும் இந்த அவருடைய இரண்டாம் வருகையின் நேரத்தில் அவருடைய செய்தியானது ரோம ஸ்தாபனத்தால் துன்புறுத்தப்படுகிறது. அவர்கள் யாவருக்கும் அவள் தாயானவள். அவர் திரும்பி வரும்போது ரோம ராஜ்யத்தை அடியோடு ஒடுக்கி விடுவார். அவர் வந்து ரோம சாம்ராஜ்யத்தை ஒழிப்பார் என்று யூதர்கள் எப்பொழுதுமே எதிர்நோக்கி இருந்தனர். கத்தோலிக்க குருக்கள் ஆட்சி உலகத்தில் உள்ள எல்லா ஸ்தாபனங்களோடும் இப்பொழுது ஒன்றாக இணைந்து சபைகளின் சங்கமாக ஒருமித்து ஐக்கியப்படுத்தி தங்களை ஸ்தாபித்துக் கொண்டுள்ளனர். எனவே கர்த்தர் உரைக்கிறதாவது அது ரஷ்யாவல்ல, அது ரோமாபுரி. ரோமாபுரியை தவிர கம்யூனிசமோ அல்லது வேறு ஏதாவது ஒன்று ஆளுகை செய்யும் என்பதற்கு ஒரு வேத வாக்கியத்தை ஆதாரமாக காட்டுங்கள் பார்க்கலாம். நேபுகாத்நேச்சாருக்கு பின்பு மேதிய பெர்சியா எழும்பினார்களா? நிச்சயமாக. கிரேக்க சாம்ராஜ்யம் அதற்கு பின்பு தோன்றினதா? நிச்சயமாக ஆம். அங்கிருந்து ரோமாபுரி ஆட்சிக்கு வந்ததா? இன்று நம்மிடையே காணப்படுவது போன்று அது பத்து ஓட்டமன் அரசுகளாக உடைந்ததா? இரும்பு என்று அர்த்தம் கொள்ளும் பெயருடைய ஐசனோவரும் களிமண் என்று அர்த்தம் கொள்ளும் பெயருடைய குருஷேவும் இங்கு சந்தித்தனரா? குருஷேவ் தன் காலணியை கழட்டியதை வெளிப்படையான செயலாக்கி ஜனங்களுக்கு காண்பிக்க மேசையின் மேல் இப்படி அதை அடித்தாரா? சரி, ஜனங்களுக்கு இன்று என்ன நேர்ந்துள்ளது? விசுவாசம் இன்று எங்கு சென்றுள்ளது? நீங்களே தேவனுடைய வார்த்தையை சத்தியம் என்று விசுவாசிக்க கூடாது. இன்றைய போதகர்களுக்கு என்ன நேர்ந்தது? ஒவ்வொரு போதகரும் கம்யூனிசத்தை எதிர்த்து போராடுகின்றனர். கம்யூனிசம் என்பது ஒன்றுமில்லை.
பிசாசு உங்கள் முன்னிலையில் ஒன்றை காட்டிக்கொண்டு வருகிறார், அதை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள். அது ரோம மார்க்கம், ஸ்தாபன மார்க்கம். ரோம மார்க்கமே எல்லா ஸ்தாபனங்களுக்கும் தாய். வேதம் அவளை வேசி என்றும் ஸ்தாபனங்களை தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக உள்ள வேசியின் குமாரத்தி என்று அழைக்கிறது. வீரர்களே, வார்த்தையை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், வார்த்தையில் நிலைத்திருங்கள். ஒரு நாளில் நான் அழிந்து போவேன், ஆனால் இந்த வார்த்தைகளோ ஒரு காலம் அழிந்து போகாது. வாலிப பிள்ளைகளே, என் சந்ததியில் நடக்காவிட்டால் நீங்கள் அதை காண்பீர்கள். அந்த காரியம் அங்கே இருக்கின்றது. என்று காலை செய்தியை கேட்டீர்களா? திருமதி கென்னடி போப்பானவரை காண சென்றதும் போப்பானவர் என்ன சொன்னார் என்று கேட்டீர்களா? புரிகின்றதா? உலகில் உள்ள எல்லா மதங்களுமே ஞாயிறன்று இதை குறித்து சற்று அதிகம் பேசலாம். புரிகின்றதா? ரஷ்யாவை குறித்து கவலை கொள்ளாதீர்கள். ரஷ்யா கடற்கரையில் உள்ள ஒரு சிறு கூழாங்கல். கம்யூனிசத்தை குறித்து கவலை கொள்ளாதீர்கள். ரோம மார்க்கம் மற்ற சபைகளுடன் ஒன்றாக இணையும் போது அதை கவனித்து பாருங்கள். கம்யூனிசம் உலகத்தை ஆளும் என்று வேதத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. நான் வார்த்தையின் வழியே செல்கிறேன். மற்றவை எந்த வழியாக சென்றாலும் நான் வார்த்தையை விசுவாசிக்கிறேன். ரோம மார்க்கம் தான் உலகத்தை கைப்பற்றும். ரோம மார்க்கம் எல்லா ஸ்தாபனங்களுக்கும் தாய். ரோம மார்க்கம் தோன்றுவதற்கு முன்பு ஒரு ஸ்தாபனமும் இருந்ததில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் அவளுக்குள்ளிருந்து வெளியே வருகிறார்கள் என்று வேதம் கூறுகின்றது. அவள் வேசிகளுக்கு தாய். இதில் இன்னும் அரை நாள் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நான் நகர்ந்து செல்வது நல்லது. சத்துரு நம்மை தாக்கும் பொழுது அப்பொழுது ஓ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீ எங்களை சேர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? பின்வாக போகின்றீர்களா? ஒப்புரவாக போகின்றீர்களா? உண்மையான வீரன் அப்படி செய்ய மாட்டான். இல்லை ஐயா. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சிந்தை. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே, வேதம் அப்படித்தான் கூறுகிறது அல்லவா? கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அவருக்கு எப்படிப்பட்ட சிந்தை இருந்தது? வார்த்தையில் நிலைத்திருக்கும் சிந்தை. அது உண்மை. வார்த்தையில், பிதாவின் வார்த்தையில் அவர் நிலைத்திருந்து ஒவ்வொரு முறையும் அவர் சத்துருவை தோற்கடித்தார். சத்துரு நம்மை எதிர்த்து நீங்கள் இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று கூறும்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? வார்த்தையில் நிலைத்திருங்கள். அது சரி. அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? வார்த்தையை எடுத்துக் கொள்ளுங்கள். வார்த்தை என்பது என்ன? வேதம் இங்கு சொல்லுகிறது. அதை இப்பொழுதுதான் படித்தோம். தேவனுடைய ஆவியே வார்த்தையாய் இருக்கிறது. புரிகின்றதா? இங்கே கவனியுங்கள். ரட்சண்யம் என்னும் தலைசீராவையும் பட்டயத்தையும் ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆவியின் பட்டயம். எந்த ஆவி உன்னுடைய சிந்தைக்குள்ளாக வந்து அதனூடாக உள்ளாக பிரவேசிக்கின்றதோ அந்த ஆவியின் பட்டயம் தான் தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. ஆவி எதை கொண்டு போரிடுகின்றது? பரிசுத்த ஆவி எதை கொண்டு போரிடுகின்றது? எழுச்சியா? உணர்ச்சியா? வார்த்தையை கொண்டு. மகிமை, மகிமை. அது எதை கொண்டு போரிடுகின்றது? உணர்வுதலையா? வார்த்தை, வார்த்தை. அதை நாம் கூறுவோம். வார்த்தை, வார்த்தை. ஆவி தேவனுடைய வார்த்தையை கொண்டே போரிடுகின்றது. தேவனுடைய ஆவி நேரடியாக பிசாசினிடம் நடந்து சென்று அது எழுதி இருக்கிறதே என்றார். ஆமென். எழுதி இருக்கிறதே. இப்பொழுது பிசாசு தோற்று போகிறான்.